Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் மழை பெஞ்சதுக்கப்புறமா இயற்கையாக கிடைக்கக்கூடிய குடைக்காளானை வச்சு தான் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு குடைக்காளான் எடுத்ததும் அதை தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சிடுறது தான் நல்லது. அப்படியே எடுத்து நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க.
தண்ணியில்
இருக்க குடைக்காளான் எடுத்துகிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கலாம். கையிலையும் உடச்சி போட்டுக்கலாம், கத்தியில் வேணும்னாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதில் இருக்க தண்டு கீழ் பகுதி, அந்த மண் இருக்க பகுதியை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா பகுதியும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மண் நிறையா இருக்கும் அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு மூணு தடவை முன்னாடியே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உடச்சி போட்டுக்கோங்க. தண்டு பகுதி வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் தண்டுலேயும் வந்து அதிகமான சத்து இருக்கிறதுனால நான் அதையும் சேர்த்து தான் போடுறேன். மண் இருக்க பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கைகளால் நல்லா உடச்சி போட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறப்ப ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறுபடியும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணியை ட்ரை பண்ணதுக்கப்புறமா இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இதிலேயே ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கால் கப் கார்ன்ஃப்ளவர், சோள மாவுன்னு சொல்கிறோம்ல, அது சேர்த்துக்கிறேன். இது கூட மைதா மாவு சேர்க்குற மாதிரி இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து டக்குன்னு வந்து உள்ளே பிடிச்சி கொடுக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறேன். இந்த முட்டை ஊற்றலை அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிராக இருக்கணும். முட்டை ஊற்றுறதுனால டக்குன்னு பிடிச்சி கொடுக்கும். உடனே நம்ம வந்து போட்டு எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் நீங்கள் வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா முட்டையை வந்து லாஸ்ட்டாக வந்து ஊற்றிக்கோங்க. நான் உடனே வந்து பொரித்து எடுக்கிறனால முட்டையை உடனே போட்டுட்டேன். அவ்வளோதான். பிசைஞ்சதும் அப்படியே எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்க வேண்டியதுதான். பிசைஞ்சு ஓரமாக இருக்கட்டும், எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. கை வச்சா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்கணும். அந்தளவுக்கு இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். குடைக்காளானில் எப்போவும் கிரேவி வறுவல் தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா காளானில் சிக்ஸ்டி ஃபைவ் தயாராகிடும்.
குடை
இதே மெத்தடில் சிப்பி காளானில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், இது கிடைக்கல அப்படின்னா. இதில் நான் கலர் எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கலை. நீங்கள் கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கலர் நல்லாவே கிடைக்கும். கடையில் கிடைக்கிற மாதிரி ஜூஸியாக வேணும் அப்படின்னா டக்குன்னு வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இல்லை எனக்கு கிறிஸ்பியாக வேணும், எங்கள் குழந்தைங்களுக்கு கிறிஸ்பியாக தான் கேட்பாங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் வந்து வெளியில் எடுத்துட்டு டக்குன்னு அதே செகண்டே உள்ளே சேர்த்துட்டு மறுபடியும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டோம்னா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மெத்தட் தான் வந்து கடையில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெந்துருச்சு. அடுத்த பேட்ச் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக பொரிச்சு எடுத்தால் கூட மசாலா உதிராமல் நல்லா ஜூஸியாக எடுத்துருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் அடுத்தடுத்த பேட்ச்சு. நம்ம கடையில் கிடைக்கிற காளானை விட இயற்கையாக கிடைக்கிற இந்த காளானில் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் கிடைச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வந்து சமைச்சு கொடுங்க. எல்லா காளானையும் இதே மாதிரி டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, டேஸ்டியாகவும் இருந்துச்சு. பொரித்து எடுத்ததுக்கப்புறமா சின்ன சின்னதாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் போட்டுக்கிறேன். நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் அஞ்சு நிமிஷம் முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் அந்த காரமெல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட அரை லெமன் வந்து புழிஞ்சு வச்சுட்டேன். லெமன் புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா இது கூட சாஸ் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா பயோவில் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.